வணக்கம் நண்பர்களே, உங்களிடம் பேசுவது விமலா. இன்னைக்கு நம்ம கேட்க போற கதை நிலத்தில் கிடைத்த மோதிரம். இது வரைக்கும் இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். ஒரு பண்ணையாருக்கு சொந்தமான நிலத்தில் கூலிக்காக ஒரு ஏழை உழுது பயிரிட்டு வந்தான். வழக்கம் போல் விவசாயி உழுது கொண்டிருக்கும் போது ஒரு தங்க மோதிரத்தை கண்டு எடுத்தான். வேலை முடிந்ததும் வீட்டுக்கு வந்து விட்டான். தான் கண்டு எடுத்த மோதிரத்தை தன் மனைவியிடம் காட்டினான். அதை பார்த்ததும் அவன் மனைவி தனக்கு காதோலை செய்து போட்டுக்கொள்ள ஆசைப்பட்டாள். நிலம் பண்ணையாருடையது, நான் கூலிக்காகவே உழுகிறேன். நிலத்தில் கிடைப்பது அவரை சேர்ந்தது, நாம் எடுத்துக்கொள்வது அவருக்கு துரோகம் செய்வதாகும் என்றான் அவன். கணவன் கூறியது மனைவிக்கு திருப்தி அளிக்கவில்லை. பண்ணையாருக்கு எப்படி தெரியும்? அவர் வந்து பார்த்தாரா என்று வாதாடினாள் மனைவி. இருவருக்கும் இரவு முழுவதும் தூக்கம் வரவில்லை. பண்ணையார் வந்து பார்க்கவில்லைதான், ஆனாலும் என் மனசாட்சி உறுத்துகிறது என்று கூறிவிட்டு காலையில் எழுந்து பண்ணையாரிடம் சென்று மோதிரத்தை கொடுத்து விவரத்தை கூறினான் அவன். பண்ணையார் விவசாயியின் நேர்மையை பாராட்டி அதை அவனுக்கே பரிசாக கொடுத்து விட்டார். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த கதையில சந்திக்கலாம்.